ச்சே, இந்த மிஷின் ரிப்பேர் ஆனாலும் ஆச்சு, கையிலேயே அம்புட்டு துணியும் துவைக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பக்கெட்டு துணி துவைச்சாச்சு, ஒரு பக்கெட்டு துவைச்சி காய போட்டாச்சு. ச்சே, எப்படி தான் எல்லோரும் கையில் துணி துவைக்காங்களாம்மா. இன்னொரு மிஷின் வாங்கி வைக்கணும். அப்போ தான் ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா இன்னொன்றில் போட்டுக்கிடலாம். அம்மா வேறு சாயங்காலம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிச்சு. இந்த வழியோடி கை வலி கால் வலியோடி எங்கிட்டு கோயில் போகிறதுக்கு அம்மாவே பேசாமல் போக சொல்ல வேண்டியதான்.
துளசி அக்கா, இந்த போன் அத்தை தந்து யாரோ உங்க ஃப்ரெண்டு போன் பேசுவாங்களாம்.
ஃப்ரெண்டா? அது இருக்கட்டு. ஆமாம், நீ நீ ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் திறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்கடை லீவ் போட்டாச்சா என்ன? உன் தங்கச்சி எங்கள் ரதியை காணவே இல்லை.
இல்லை, எனக்கு இன்னைக்கு வயிறு வலியும் பல்லு வலியுமா, அதான் ஸ்கூலுக்கு போகல. இப்ப பாடமும் எடுக்க மாட்டாங்க, ஒரு வாரம் கழிச்சு தானே எடுப்பாங்க. அதான் நான் போகலக்கா. அவ வீட்டுல தூங்குதா.
நல்ல ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்குனே இரி, நான் ஏதாவது கள்ளம் சொல்லிடணும்.
அப்ப நான் போறேன்க்கா.
ஹை சுஜா, என்ன சுஜா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இப்போ தான் ஃபோன் பண்ணணும்னு ஞாபகம் வந்துச்சா என்ன? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் உனக்கு ட்ரை பண்ணேன், பிஸி பிஸின்னு தான் வந்துச்சு. அப்புறம் கூப்பிடுவேன்னு பார்த்தேன், கூப்பிடவே இல்லையே. யார்கிட்ட தான் இப்படி பேசுறியோ? ஹிடி, நான் யாரடி பேசுவேன், உனக்கு தெரியாதா? மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணது ஏன் நீயும் இப்படி தான் ஃபோன் பிஸியாக தானே இருக்கும் மேடத்துக்கு. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனாலும் ஆச்சு, ஃபோன் பேசி முடியலை. எனக்கு ஃபியான்சி தான் எப்பவும் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டியா, தூங்குனியா, எங்கே இருக்க, என்ன பண்ணுங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, அப்பப்பப்பா ஒரு ஆயிரம் கேள்வி. ஃபோன் எந்த நேரமும் காதிலே தாண்டி இருக்கும். வீட்டிலே எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோனை பேசாமல் காதில் ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிக்கோ, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும், பேச கஷ்டப்பட மாட்டேன் வேண்டாம்ல அப்படின்னு. உனக்கு எப்படிடி? ம் ம் எனக்கு எங்கடி பிஸி, நான்லாம் அப்படிலாம் இல்லைப்பா. என்னடி நமக்குள்ளே என்ன பொய் வேண்டி இருக்கு? எனக்கு தெரியாதா மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனவங்க எப்படி இருப்பாங்கன்னு? இந்த நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். ஃபோன் இருபத்தி நாலு மணிக்கும் பேசிக்கிட்டே தாண்டி இருப்பார் மனுஷன். ஆனால் பரவாயில்லடி, நல்லா அன்பாக இருக்காரு. மொபைல் கூட அவர் வாங்கி தந்திருக்காரு. நான் சொன்னேன் யாருமே நம்ம ஃபோன்னா என்கிட்ட இருக்கலாங்க வேண்டாம் அப்படின்னு. அது உங்கள் வீட்டில் வாங்கி தந்தது, இது என்னோட ஒய்ஃபுக்கு நான் வாங்கி கொடுக்குற மொபைலு அப்படின்ட்டு ஐஃபோன் வாங்கி தந்துட்டாருடி. ஒரு வாரம் தான் இருக்கும் பார்த்துக்கோ. அதுக்கு இன்னும் நம்பர் ஒன்றும் போடல, பழைய நம்பர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், உன் வீட்டுக்காரங்க என்ன வாங்கி தந்தாங்க சொல்லவே இல்லை பத்தியா நீ? போடி, நீ வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு. ஏண்டி என்னாச்சு? என்ன மேடம் ரொம்ப சோகமாக இருக்கீங்க? அன்னைக்கு தான் நல்லா பேசிகிட்டு இருந்தேன், அதுக்கடையில் என்னாச்சு? ஏன் அவர் கூட ஏதாவது சண்டை கிண்டை போட்டுட்டே என்ன? ஆமாம், சண்டை போடுதாக. போடி எங்கிட்டு, சண்டை போடுறதுக்கும் பேசினா தானே சண்டை போட முடியும். பேசாமல் இருந்துட்டு எப்படிடி சண்டை போட முடியும்? என்னடி சொல்கிற? உன் வீட்டுக்காரங்கிட்ட பேசுறதே இல்லையே நீ? அவரும் பேச மாட்டாரா? மீட் பண்ணுறது பேசுறது எதுவும் இல்லையடி. போய் சொல்லாதடி, ஆச்சரியமா இருக்கு எனக்கே.
ஆமாடி, இதில் பொய் சொல்ல என்ன இருக்குது சுஜா? ம், நான் அவங்கள வந்து அன்னைக்கு பார்த்தது தான். அப்புறம் இனி நிச்சயத்துக்கு தான் அப்பா சொல்ல போகணுன்னு சொன்னாங்க. ம், பொண்ணு பார்க்க வந்தாங்களே, அப்போ பார்த்தது தான். அப்புறம் கோயிலில், அதுவும் எதிர்பாராத விதமாக நானும் எங்கள் அம்மாவும் போனோமா, அப்போ மீட் பண்ணது. அதுக்கப்புறம் ஒன்றும் நான் பார்க்கலடி. ஆனால் எனக்கும் பார்க்கணும் பேசணும் ஆசையாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் அதே ஆசை இருக்கணும்ல. ஒரு சைடு மாத்திரம் ஆசையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுக்கு? இடி, ஒரு ஃபோன் கூட ஒன்று வாங்கி தரல. என்னடி உன் வீட்டுக்காரர் அந்த காலத்தில் உள்ளவரா இருக்காரு? இடி, இந்த காலத்தில் பொண்ணை பார்த்தாலே ஃபோனை வாங்கி கொடுத்துருந்தாங்க. நிச்சயதார்த்தனா அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு. உனக்கு ஒரு ஃபோன் கூட வாங்கி தரல. இதில் என் வீட்டுக்காரர் எவ்வளவோ பரவாயில்லாமா. என் ஆள் என்னை பார்த்துட்டு போனார். ஒரு வாரத்திலேயே இந்த ட்ரை ட்ரை நட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை கொரியர் பண்ணாங்க. அப்புறம் ஃபோன் வந்துச்சு, ரிங் வந்துச்சு, ட்ரெஸ் வந்துச்சு. இன்னும் கேட்டுட்டு தான் இருக்காரு என்ன வேணும் என்ன வேணும்னு. நான் தான் ரொம்ப ஓவராகவும் போகக்கூடாதுல்ல மேரேஜுக்கு முன்னாடி, இல்லை வேண்டாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறேன். என் வீட்டுக்காரர் எவ்வளவோ பரவாயில்லப்பா. ஏன்டி உன் ஆள் இப்படி இருக்காரு? நீ அதை பேச வேண்டியதுதானே? நான் எப்படிடி பேசுறதுக்கு? ஆம்பளைங்க தானே வந்து பேசுவாங்க. காலங்காலமாக இதானே நடக்குது. ஹஸ்பண்டு தான் ஒய்ஃப்ட்ட ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. நான் போய் பேசினா நல்லாவா இருக்கும் சொல்லு? வளையிறான்னு நினைக்க மாட்டாங்க. நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஆனால் நீ இப்படி விடாதடி. இப்படி இருந்தால் எப்படிடி ஒரு லைஃப்பில் ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காதே. நான் சொல்கிறது கேளு, எப்படியாவது அவரை மீட் பண்ணதுக்கு வழியை பாரு. நான் எப்படிடி, நீ திரும்ப திரும்ப என்னையே சொல்லிட்டு இருக்க, நான் எப்படி மீட் பண்ணுறதுக்கு இது பண்ண முடியும்? அவங்க தான் சரி நம்ம ஒய்ஃபாக வரப்போகிறவளை பார்க்கணும் பேசணும், அவங்களுக்கு ஆசையே இல்லையோ என்னமோ, எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொன்னில்ல, ஒருவேளை ஜாயிண்ட் ஃபேமிலினா ஒருவேளை அம்மா அப்பா அந்த மாதிரி ஒவ்வொரு பாசம் அப்படி இருக்காங்களோ என்ன ஓடி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க என்கிட்ட பேசவும் இல்லை பார்க்கவும் இல்லை. ரெண்டு மட்டும் பார்த்தது அவ்வளோதான். ஆனால் எனக்கு பார்க்கணும் பேசணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. போடி எங்காட்டு, நான் சொல்கிற மாதிரி செய். ஏதாவது நீ முதல்ல ஃபோனை வை வச்சுட்டு ஏதாவது வழியில் அவரை மீட் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு யோசி. யோசிச்சு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை வேண்டாம் வேண்டாம் இன்னைக்கே எப்படியாவது மீட் பண்ணுறதுக்கு வழியை பாரு. இப்படி விடக்கூடாதுடி. ஆம்பளைங்க அப்படி இருந்தாலும் நம்ம விடக்கூடாது. நம்ம பேசி எடுத்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நாளைக்கு நம்ம லைஃபுக்கு நல்லது. பிறகு அவங்க அம்மா அப்பா அண்ணன் ஆட்டுக்குட்டின்னு போயிட்டு இருந்தான்னு வையேன், நம்மளை திருப்பி பார்க்க மாட்டாங்க. நம்ம போய் கிச்சனில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் சரியாக இருக்கும். அங்கே உள்ளவங்களுக்குலாம் ஆக்கி போடுறதுக்கு தான் சரியாக இருக்கும். சுஜா, நீ சொல்கிறதும் சரிதான். அதனால் எனக்கு எப்படின்னு தெரிலடி. ஏய், உன் தம்பி தானே? உன் தம்பி எனக்கு அந்த அவங்களோட தங்கச்சியை தானே சைட் அடிச்சாருன்னு சொன்னேன்ல, உன் தம்பியை வச்சு ஏதாவது ஒரு ஐடியா யோசி, கண்டிப்பாக உனக்கு ஒரு வழி கிடைக்கும். சரியா? சரிடி நான் வைக்கிறேன். என் ஃபியான்சி கால் பண்ணிட்டே இருக்காரு, வெயிட்டிங்கில் வருது, யார்கிட்ட பேசுறேன் என்னன்னு கேட்பாரு. சரி சரி பாய். அடே எங்கள் அப்பா ரொம்ப தான் புகு பண்ணிக்கிறா கடுகு பொட்டுனாப்புல. ச்சே, இவெல்லாம் நம்மளை பேசி நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கமே. அப்படி உங்களுக்கு என்ன தான் வேலை? ஒரு பொண்டாட்டின்னு நமக்குன்னு ஆக போகிறவள்கிட்ட பேசணும், ஆசையாக பேசணும், அன்பாக இருக்கணும், பார்க்கணும், எடுக்கணும்னு கொஞ்சமாக ஆசை இருக்காது. ச்சே. சரி, அவள்கிட்ட பேசினாலும் பேசணும், ஒரு ஐடியா தந்திருக்கா. எப்படியாவது தம்பியை வச்சு மீட் பண்ண ட்ரை பண்ணுவோம். அவள் சொல்கிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான். நம்ம இப்படி இருந்தான்னா அவ்வளோதான், அவங்க நம்மளை கிச்சன் வேலைக்கு மாத்திரம் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஹே அப்பா, இவ்வளோ துணியுமாக்கா துவைச்ச? நீ இன்னைக்கு தான் துணி துவைச்சு நான் பார்க்கேன். என் துணியெல்லாம் நல்லா அழகா துவைச்சிருக்கியே, பளிச்சுன்னுல இருக்கு. அப்போ நீ மிஷினை அடிக்கடி ரிப்பேர் பண்ணி விட்டுற வேண்டியதான் போல இருக்கு.
டேய், அப்போ நீ தான் மிஷினை ரிப்பேர் பண்ணி விட்டியா? ஒயர் பெருத்தால கட்டாக இருந்துச்சு, பொய் சொல்லாத.
இல்லைக்கா, இவ்வளோ நாள்லாம் நான் அப்படி செய்யலை. ஆனால் நீ இப்போ சொல்லதை பார்த்தா அப்படி செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்கு. பார்ப்போம், அநேகமாக ஃபியூச்சரில் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா
ட்ரை பண்ணு மகனே, உன்னை இருத்தி அம்புட்டு துணியும் துவைச்சு காயப்பட வச்சிட மாட்டேன். பண்ணு பண்ணு, நீ என்ன பண்ணணுமோ பண்ணு.
ஆமாம், ஏன்க்கா ரொம்ப சோகத்திலே இருந்த மாதிரி இருக்க ரெண்டு மூணு நாளா? அதுவும் இல்லாமல் அத்தான் ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்களா, பேசுவியா?
ஏன்டா எல்லாரும் இதே கேள்வியே கேட்டுட்டு இருக்கீங்களே, பேசுவாங்களா பேசுவாங்களான்னு. இப்போ தான் என் ஃப்ரெண்டு சுஜா தெரியும்ல, ஃபோன் பண்ணா. அவளுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கா. அவளும் இதே தான் சொன்னா, பேச மாட்டாங்களா? ஆனால் ஆச்சரியமாக கேட்கா. உங்கள் அத்தாங்கிறது தான் ஃபோனும் பண்ண மாட்டேக்காரு, பேசவும் மாட்டேக்காரு, பார்க்கவும் வரல. நான் என்ன பண்ணட்டும்?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். இப்போ என்ன அத்தாண்டா உனக்கு பார்க்கணுமா பேசணுமா? இல்லை இல்லை இல்லை, நம்ம பார்த்துட்டு பேச போகிறோம், சரியா? கவலையே படாத. நீ கொஞ்ச நேரத்தில் அழகாக ரெடி ஆகி நம்மளாம் ஒரு இடத்துக்கு போகிறோம்.
டேய் சும்மா இருடா, எங்கே போகிறேன்டா? சும்மா இடி விளையாடாத, அப்பாவுக்கு தெரிஞ்ச பிரச்சனையாகி போகும், விளையாடிட்டு இருக்காதப்பா அவங்க.
எக்கா நீ பேசாமல் இரி, நான் அத்தானுக்கு இப்போ ஃபோன் பண்ணுவேன். அத்தான் கொஞ்சம் ரெடி ஆகிருங்க, ஒரு இடத்துல அவசரமாக போகணும், ஒருத்தங்களுக்கு இது இன்வைட் பண்ணுறதுக்கு கிளம்புங்கன்னா அவர் கிளம்ப போகிறாரு. நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் போவோம். யார் என்ன பார்க்க போகிறா? நீ என் கூட தானக்கா வர? அக்காவும் தம்பியும் போகிறது என்ன அவ்வளோ குத்தமா? யாரும் இன்னும் நினைக்க மாட்டாங்க. அங்கே போய் எல்லாரும் ஜாயின் பண்ணி ஜூஸு கீஸு ஏதாவது குடிச்சிட்டு அப்படி அத்தானுக்கு செலவையும் இழுத்து விட்டுட்டு வரலாம்.
ம் நல்ல ஐடியா தான். இருந்தாலும் வேண்டாம், எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குடா. வேண்டாப்பா, பயமாக இருக்குது, நம்மளே அலைஞ்சது மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு தேவைன்னா அவங்க பார்க்க வரட்டு, இல்லாட்டா இருக்கட்டு.
எக்கா நீ இப்போமே இப்படிலாம் பண்ணாதக்கா. நீ விட்டு கொடுத்து போனாதான் நாளைக்கு எனக்கு வாழ்க்கையில் ஒரு டெவலப் ஆகும். என்ன நான் சொல்ல சரிதானே?
என்னது உன் வாழ்க்கையா? அதானே பார்த்தேன் சார், என்னடா ரொம்ப அவசரத்தில் நிற்கார, நமக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவானே அப்படின்னு நினச்சேன். இப்போ தான் புரியுது. ஓஹோ, நீ என்ன கொண்டு அங்கே போய் விட்டுட்டு அவங்க தங்கச்சியை கரெக்ட் பண்ணதுக்குள்ள ஐடியாவை நீ பார்க்குற, அப்படி தானே? இதெல்லாம் நல்லதுக்குல்ல மகனே.
எக்கா சும்மா இருக்கா. அந்த பிள்ளை இங்கே வந்துட்டுனா நீ அங்கே போனேன்னு வையன், உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல. நாளைக்கு மைனி சம்மந்தி இங்கே சண்டை வராது பத்தியா? அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான் சொல்லுவேன்.
ஆ அப்புறம் போடாங்கிட்டு நீயாச்சு உங்கள் அத்தானாச்சு, நான்லாம் வரலப்பா. நீ எதுக்கு ஏதாச்சும் கூட சேர்த்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க? அதுக்கெல்லாம் நான் சரிப்பட மாட்டேன், அந்த கடியில் காமெடி மாதிரி. நான் வரல, நீயே போ.
அப்படியா? சரி, அப்போ எனக்கு என்ன, அத்தானை பார்க்கட்ட இரி. நான் அந்த பிள்ளைய எப்பவும் பார்க்க தான்ப்பா செய்வேன். அங்கிட்ட அப்படியே போனால் அந்த பிள்ளை அங்கே தண்ணி எடுத்துகிட்டு நிற்கும், இல்லை அங்கே தொழுவத்தில் நிற்கும், பார்த்து சிரிக்க தான் செய்யும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பார்க்கணுன்னா கிளம்பு போகலாம். அப்படி ஆளுக்கு ஒரு ஜூஸும் குடிச்ச மாதிரி இருக்கும்ல.
சரி கிளம்புறேன். ஆனால் அம்மாட்ட என்ன சொல்லதுக்கு?
அம்மாட்ட அம்மாட்ட என்ன சொல்லலாம்? அம்மா நம்பாத எது சொன்னாலும். ஆ அம்மாட்ட உனக்கு ஏதோ ஃபேன்சி ஸ்டோருக்கு ஏதோ போகணும் அப்படின்னு சொல்லு. அப்போ அம்மா நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி அப்படி சொல்லி ஒரு பில்ட்டை போட்டுருவோம். அம்மா ஒன்றும் நினைக்காது. சரியா?
ஆ சரி சரி, நல்ல ஐடியா தான்டா. சரி அப்போ நான் போய் கிளம்புறேன். பார்த்துடா, ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி பரவாயில்ல.
அந்த ஃபோன் அங்கே தந்துட்டு போ. ம் ஆ ஹலோ அத்தா. ஆ என்னத்தா நல்லா இருக்கீங்களா? பார்க்கவே முடியல வர வர. ஆமாப்பா, எங்கே பார்க்கறதுக்கு, வீடு வேற கட்டிட்டு இருக்கோம்ல, வயலுக்கும் போகணும், வேலை இருக்குல்ல, அதான் பார்க்க முடியல. சரி அதான், நான் உங்களுக்கு இப்போ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துக்காக தான் ஃபோன் பண்ணேன். என்னென்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப அதுவும் க்ளோஸாக உள்ளவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள போய் என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணணும் தான். கொஞ்சம் கிளம்புறீங்களா? இப்போவேயா? இன்னும் சொந்தக்காரங்களுக்கு யாரும் சொல்லலையே, இப்போவேயா சொல்லணும்? ஒரு நாள் கழிச்சு வேணா வரட்டுமா? ஒரு வேலையாட்டு நிற்கேன். இல்லை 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 தான், ப்ளீஸ் தான், எனக்காக. அவங்க நாளை காலையில் வெளியூர் போயிடுவாங்க, அப்புறம் நம்ம நிச்சய தேதிக்கு அன்னைக்கு தான் வருவாங்க. அதான் இப்போ தான் அவங்களும் ஃபோனில் சொன்னாங்க கிளம்ப போகிறேன்னு. அதான் போய் சொல்லிடுவேன்னு தான் கூப்பிட்டேன். கொஞ்சம் வாங்கத்தான், சிரமம் பார்க்காம. அப்படியா? ம் சரி, அப்போ ஒரு ஒரு மணிக்குள்ளே ஆகும். ஒரு மணிக்கு கழிச்சு வரட்டுமா? ஆ சரிங்க தான், அதுக்கு என்ன, ஒரு மணிக்கு கழிச்சே வாங்க, நான் ரெடியாக தான் இருக்கேன். நீங்கள் கிளம்பணுன்னு ஃபோன் அடிங்க. என்ன தான், எங்கேனா நம்ம ஜூஸ் கடை இருக்குல்ல அந்த டவுன் ஏரியாவில். ஜூஸ் கடையா? இல்லை தான், லேண்ட்மார்க் சொல்கிறேன். அந்த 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 என்ன சொல்ல, ஆ அந்த டவுன் ஏரியா ஒன்று இருக்குல்ல, பஸ்லாம் அந்த சைடு நிற்கும்ல, புது பழைய பஸ் எல்லாம். அங்கே நீங்கள் வந்துட்டு என்ன கூப்பிடுங்க. ஆ சரி சரி மதன், சரி வைக்கட்டுமா? அப்போ.